अरे डिनर करते आते हैं चलो चलो टाइम हो गया ஸ்கால <laughs> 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 அதனால கொஞ்சம் இதுக்குள்ள செக்யூர் கேம் பத்தி வந்திருக்கோம் அந்த லான்ஜிங்க வந்திருக்கோம் ஃப்ளைட்டுக்குள்ள லாஞ்சிங் இருக்கு

ஜோஸ் ஜஸ் இனிவ எடுத்து பண்றாங்க அதுக்கு என்னையும் சோபாவையும் கொடுத்துருக்காங்க நிறைய சொல்லலாம் எங்கம்மா எங்க சோபா எங்க

move set towards him please sir sir no command sir sir yes sir no command sir bhai yaar bhai hil me d4 d4 the last water future wall for g4 g4